அரியலூர் இந்தியா கூட்டணி சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் ஆகியோர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டத்தில் செந்துறை, நக்கம்பாடி, சொக்கநாதபுரம், நமங்குணம், பழமலைநாதபுரம், நல்லநாயகபுரம், வஞ்சினபுரம், குழுமூர், சித்துடையார், மணப்பத்தூர், சோழன்குடிக்காடு, படைவெட்டிக்குடிக்காடு, அயன்தத்தனூர், வங்காரம், அங்கனூர் உள்ளிட்ட பகுதிகளில் பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். அப்போது பேசிய விசிக தலைவர் தொல் திருமாவளவன், இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஏராளமான கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்தனர்.
அன்பு தாய்மார்களே, மகளிர் சுய உதவி குழுவை சார்ந்த பொறுப்பாளர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த கூடி நின்று இந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் உரித்தாக்குகிறேன். இது வழக்கமான தேர்தல் அல்ல. நம்ம எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஒரு அறப்போர் அகில இந்திய அளவிலே நடைபெறுகிறது. காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் ஒன்று சேர்ந்து உருவாக்கியிருக்கிற இந்தியா கூட்டணி மோடி ஆட்சியை டெல்லியில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த தேர்தலை நாம் சந்திக்கிறோம். எனவே அரசமைப்பு சட்டம் தான் இன்றைக்கு ஆபத்திலே சிக்கியிருக்கிறது. அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதிக்காத கும்பல் தான் டெல்லியிலே ஆட்சியில் இருக்கிறார்கள். அவர்கள் இங்கே வேட்பாளரை நிறுத்தி வாக்குகளை சிதறடிக்க பார்க்கிறார்கள். மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அம்பேத்கர் எழுதிய சட்டம் இருக்காது, அதை தூக்கி எறிந்து விடுவார்கள். இதை இன்றைக்கு நாடு முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிற இயக்கம்தான் காங்கிரஸ் கட்சி. இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி அகில இந்திய அளவிலே தலைவர்களை இதற்காகத்தான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார். அந்த பானை சின்னத்திற்கு வாக்களிப்பது அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஒரு யுத்தம் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானையில் போட்டு வைக்கும் எல்லா பொருளும் பாதுகாப்பாக இருக்கும். அதை போல நீங்கள் வாக்குகளை பானையிலே போட்டு வையுங்கள். இந்த நாடும் ஜனநாயகமும் பாதுகாப்பாக இருக்கும் என்பதை சொல்லி வரவேற்பு நல்கிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் பானை சின்னம், தாய்மார்களின் சின்னம் பானை, நமது சின்னம் பானை சின்னம், வெற்றியின் சின்னம் பானை சின்னம், வெற்றியின் சின்னம் பானை சின்னம். நன்றி, நன்றி.